அனைவருக்கும் வணக்கம். வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. ஒரு ஜென் தத்துவம் படித்தேங்க. எதை பற்றி யோசித்து கொண்டிருக்கிறீர்கள்? எதை பற்றி யோசிக்கக்கூடாதோ அதை பற்றி யோசித்து கொண்டிருக்கிறேன் என்பது ஒரு ஜென் தத்துவம். எனக்கு இதோடைய விளக்கம் நான் இதை எங்கே காண்கிறேன் என்றால் நான் ஜோதிடத்தில் காண்கிறேன். ஏன் தெரியுங்களா? நாம் எதை பற்றி யோசிக்கிறதுக்கு நம்மளாம் ஒன்றுமே இல்லைங்க. இதுக்கு முன்னால் நான் ஜோதிடம் கற்பதற்கு முன்னால் நான் தான் எல்லாம், நான் தான் பெரிய ஆள், நான் தான் திறமசாலி, என்னால் எதையும் முடிக்க முடியும், நான் நினச்சா எல்லாத்தையும் சாதிச்சிருவேன், நான் சுயம்பு மாதிரி நானே படித்து நானே வந்தேன் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தவங்க. ஆனால் நம்முடைய எண்ணங்கள் கிரகங்களாகவும் நம்முடைய ஆசைகள் நட்சத்திரங்களாகவும் அவையெல்லாம் நம்முடைய பாவகங்கள் மூலமாக வேலை செய்து நம்மை ஒவ்வொரு நொடியும் இமைப்பொழுதும் சோராமல் நம்மை இயக்கி கொண்டிருப்பவர்கள் நவகிரகங்கள் என்பதை புரிந்து கொண்டேன். அவங்களுக்கு முன்னால் நம்மளாம் ஒன்றுமே கிடையாது. நம்மளை இயக்கவே முடியாது. காரணம் எல்லாம் அங்கே ஏற்கனவே நமக்கு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நாம் பிறந்த நேரத்தில் என்ன லக்ன புள்ளியில் பிறந்திருக்கோமோ அது நம்மளுடைய விதியை சொல்லிட்டு போயிடுது. எனக்கு என்னதான் திறமை இருந்தாலும் என்னால் முன்னால் நின்று செய்ய முடியுமா, மிளிர முடியுமா, நான் பெரிய இடத்திற்கு செல்ல முடியுமா, நான் ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர வாழ்க்கை வாழ முடியுமா அப்படின்றது நான் பிறந்த என்னுடைய லக்ன புள்ளி எனக்கு சொல்லிப்படுது. அது மட்டும் இல்லைங்க, எங்களுடைய ஆசான் ஜோதிட பேராசான் வாக்கியோகி ஐயா அவர்கள் காலத்தில் பயணம் என்ற புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். அது அவர்களுக்கு 8வது புத்தகம். முதல் புத்தகத்தில் எப்படி இருக்கும் என்றால் எல்லாமே அதாவது உங்களுக்கு ஒரு கட்டம் போட்டிருப்பாங்க, கிரகங்கள் அடைக்கப்பட்டிருக்கும், அதற்குரிய அதில் கீழே ஒரு 4-5 சென்டென்ஸாக இருக்குங்க. அது ஜோதிட பலன். அது அந்த ALP அட்சயலக்ன பத்ததி விதியை படித்தவர்களுக்கு அதில் என்ன சொல்லியிருக்கிறார்கள், இதனால் தான் இப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்பது புரிய வரும். ஆனால் இந்த காலத்தில் பயணம் என்ற இந்த புத்தகத்தில் ஐயா எதை கிரகங்களை சொல்லலை, நட்சத்திரங்களை சொல்லலை, 108 பாதங்களை சொல்லலை, பாவகங்களை சொல்லலை, காலபுருஷ தத்துவத்தை சொல்லலை. ஆனால் உங்களுக்கு அவைகளை மறைமுகமாக சொல்லியிருக்கிறார்கள். இதில் காலத்தில் பயணம், காலத்தின் பயணம் போடாமல் காலத்தில் பயணம் ஏன் ஐயா போட்டிருக்காங்கன்னெலாம் நிறைய பேர் சொன்னாங்க. நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, காலத்தில் பயணம்னா என்னென்னா ஜோதிடத்தில் நம்முடைய கிரக அமைப்புப்படி அதன்படி செல்லக்கூடிய பயணம், அதன்படி செல்ல வேண்டிய பயணம் என்பதைத்தான் வலியுறுத்தி வலியுறுத்தி ஒவ்வொரு கதை மூலமாக இந்த காலத்தில் பயணம் என்ற புத்தகத்தில் ஐயா அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது நம்ம வெற்றி பெற்றோம்னு நினச்சிருப்போம், ஆனால் உண்மையான வெற்றி அது இதுவாக இருக்காது. நம்ம தோல்வி அடைந்தோம்னு நினச்சிருப்போம், ஆனால் அங்கே உண்மையிலே தோல்வி அடைஞ்சிருக்க மாட்டோம். இது என்ன புரியாமல் பேசுகிறீங்கன்னு கேட்குறீங்களா?
அதுதாங்க நம்முடைய ஜாதக அமைப்பு. நான் இந்த இடத்தில் மறைந்த நடிகர் திரு ராஜேஷ் அவர்களை குறிப்பிட விரும்புகிறேன். அவர் சொல்லுவார், 42 வயதில் நான் என்னுடைய ஜாதகத்தை பார்த்து விட்டேன். எத்தனையோ ஜோதிட அறிஞர்களை வைத்து அலசி ஆராய்ந்து விட்டு அதற்கு பிறகு நான் எதை பற்றியுமே கவலைப்படுவதே இல்லைங்க. எது நடந்தாலும் அமைதியாக போயிடுறேன். என்னால் ஏன் இவ்வளவு நிதானமாக இருக்க முடியுதுன்னா அதை நான் படித்து விட்டேன். என்னுடைய வழி எந்த பக்கம் செல்கிறது என்பது எனக்கு தெரிந்து விட்டது. அதனால நான் எதை பற்றி யோசிக்காம வாழ்க்கை அதன் போக்கில் போய் கொண்டிருக்கிறது. போக்கில் போனால் இது வந்து ஆறோ குளமோ நதியோ கடலோலாம் இல்லைங்க. அதுக்குமே ஒவ்வொரு வழி எப்படி போகணுன்றத தீர்மானங்கள்லாம் இருக்குது. நம்முடைய வாழ்க்கை பயணம் நம்முடைய கட்டத்தின் அடிப்படையில் தான் செல்லும். நீங்கள் விரும்பினாலும் சரி, விரும்பாட்டினாலும் சரி, நீங்கள் நடத்திக்கிட்டாலும் சரி, நடத்தாட்டினாலும் சரி, அது அதனுடைய பயணத்தை, காலத்தில் பயணம் என்பது அந்த ஜோதிடம் தாங்க. நம்முடைய கிரக அமைப்புகள் தான். அவங்க அவங்க பயணத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நொடி பொழுது கூட அவங்க மாற மாட்டாங்க. ஒரு நொடி பொழுது கூட நம்ம அவங்கள விட்டுட்டு நம்ம போகவே முடியாது. நாமெல்லாம் இல்லை. நமக்கு ஒரு வாய்ப்பு என்னென்னா, நம்ம மனசாட்சின்னு ஒன்று சொல்லும் பாருங்களேன், இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு. அந்த இடத்துல நம்முடைய ஆத்ம குருநாதர் பேசுகிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல நீங்கள் ஒரு செகண்ட் யோசிக்கணுங்க. யோசித்து இந்த பக்கம் போகணுமா அந்த பக்கம் போகணுமா நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படின்றத இந்த நூலில் ஐயா நிறைய கதைகள் மூலமாக விளக்கி விளக்கி சொல்லியிருக்காங்க. ஒரு கிரகங்களை சொல்லலை, ஒரு நட்சத்திரத்தை சொல்லலை, ஆனால் எல்லாமே ஜோதிடத்தை பற்றிய குறிப்புகள் தான் இதில் இருக்கிறது. அதை கதைகள் மூலமாக அழகாக தெளிவாக நமக்கு எடுத்து எடுத்து கொடுத்துருக்காங்க. எப்பயுமே வந்து அனுபவங்கள் மூலமாக சொல்லும்போது இன்னும் எளிதாக விரைவாக அப்படியே பசுமரத்தாணி போல விஷயங்கள் பதியும் என்பதற்காக இந்த கதைகள் மூலமாக சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அந்த புத்தகத்தில் வந்து நீங்கள் எல்லாருமே படிக்கணும். அவ்வளோ விஷயங்கள் இதில் பொதிந்து கிடக்குங்க. நல்ல வழிகாட்டுதலாக இருக்கும். நீங்கள் ஒரு குழப்பமான மனநிலையில் வந்து இந்த புத்தகத்தை ஏதாவது ஒரு பக்கத்தை படித்து பாருங்களேன், அது வந்து உங்களுக்கு பதில் தரதாக இருக்கும். இந்த மாதிரி பதில் கிடைக்கிறது பொதுவாகவே எல்லோரும் இப்போ பகவத்கீதையை எடுத்து பார்ப்பாங்க, திருக்குறானை எடுத்து பார்ப்பாங்க, பைபிள் எடுத்து பார்ப்பாங்க. அன்றைக்கு அவங்களுடைய மனநிலையில் என்ன தோணி இருக்கிறதோ அதற்குரிய பதில் அதில் கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். அதுதான் வேத புத்தகங்களுடைய மதிப்பு. அதுபோல்தான் இந்த காலத்தில் பயணம் என்ற எங்கள் ஐயாவுடைய இந்த புத்தகத்தை நான் அப்படித்தான் பார்க்கிறேன். ஏன்னால் எந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு மைண்ட் செட்டோடு வர்றோம், அதை டக்குன்னு எடுத்து பார்த்தோம்னா நமக்கு நம்முடைய மனதில் தோன்றியிருக்கக்கூடிய, அதாவது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைக்கு அதில் ஒரு தீர்வு கிடைக்கும். அப்போ அது வேத புத்தகம் தானங்க. நான் மிகைப்படுத்தி எல்லாம் சொல்லவில்லை, அதில் இருப்பதை சொல்கிறேன், என்னுடைய அனுபவங்களை சொல்கிறேன். நீங்களும் அந்த புத்தகத்தை வாங்கி படித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.